அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பதிவு இது. நிறைய நல்ல தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, என் வாழ்க்கையில என்னதான் நடந்துட்டு இருக்கு, ரெண்டு அடி முன்னுக்கு போனா ஒரு அடியாவது சறுக்கலா இருக்கு, இதெல்லாம் ஏன்னு நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அர்த்தாஷ்டம சனிங்கிறது விருச்சக ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சுங்கிறது தான் உண்மை. சந்தோஷமா நிம்மதியா இல்லாம மனசுல கவலைகள் அதிகமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் தொடக்கம் யாருக்கு சாதகமா இருந்ததுன்னா விருச்சக ராசிக்கு சாதகமா இல்லைன்னு வேணா சொல்லலாம். அந்த அளவுக்கு ப்ரெஷர், அந்த அளவுக்கு எண்ண ஓட்டங்கள், தோல்விகள், வருத்தங்கள், வேதனைகள் அதிகமா சந்திச்சாங்க விருச்சக ராசிக்காரங்க. முக்கியமான ஒரு தருணம், பல சாதனைகள் கூட தள்ளி போச்சு, பல சோதனைகள் ஆட்கொண்டுடுச்சுங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், நிம்மதியான விஷயம், வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு தருணமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பாதி நிச்சயமா இருக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஒருத்தவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவா அமையுமான்னா அமையாது. ஒரு நேரம் பாசிட்டிவா இருக்கும், ஒரு நேரம் நெகட்டிவா இருக்கும். சரி, இப்படி நெகட்டிவாவே நம்ம லைஃப் போயிட்டு இருக்கேன்னு நினைச்சா திடீர்னு பாசிட்டிவா ஏதாவது நடக்கும், மாறி மாறி இருக்கும். இப்படி மாறி மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு ஒரே நேரமா நமக்கு பாசிட்டிவா நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன சொல்யூஷன்ங்கிறது இந்த வீடியோல நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு களத்திர ஸ்தானத்துல குரு இருக்கார். அர்த்தாஷ்டம சனி சுகஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். பஞ்சமஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல கேது. ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாசிட்டிவான மனநிலையில லைஃப் ரன் ஆயிட்டு இருக்கும். இதுல நெகட்டிவும் கலந்துருக்கு, பாசிட்டிவும் கலந்துருக்கு. வாழ்க்கையில முக்கியமா மூணு விஷயங்கள் எப்பவுமே விருச்சக ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்கணும். யாருக்காக வாழறோங்கிறது எனக்குமே தெரியாது, எல்லாருக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ணி போறோங்கிறது முழுமையான விஷயம். நமக்கு மனசுல என்னைக்கு என்ன எண்ணம் தோன்றினாலும் நம்ம குடும்பம்ங்கிற ஒரு விஷயமும் மரியாதைங்கிற ஒரு விஷயமும் நேர்மைங்கிற விஷயமும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறதுனால நம்ம பணிஞ்சுதான் வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருக்கோம். விருச்சக ராசி அன்பர்கள் மனசுல பட்டதை சட்டுன்னு பேசுற நீங்க ஒரு வீட்டுல மட்டும் ரொம்ப தயங்கி வாழ்வீங்க. மேலதிகாரிக்கு எவ்வளவு உண்மையா இருந்தாலும் உங்க மேல பற்றுங்கிறது அவங்க கிட்ட கிடைக்கவே கிடைக்காது. உங்களை பத்தி பெருசா கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க.
அதுவும் ஒரு வருட காலமா விருச்சக ராசி அன்பர்களுக்கு சடனா உடல் ரீதியான சில பிரச்சனைகள் வந்திருக்கும். மறைமுக எதிரிகள் தேவையில்லாத ஒரு பயத்தையும் அச்சத்தையும், மனம் சம்பந்தப்பட்ட சில யோசனைகள், நடக்காத ஒரு விஷயத்தை பத்தி ரொம்ப அதிகமா யோசிக்கிறது, இப்படிங்கிற மாதிரி சில கற்பனையான வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை. பேசிக்கா விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி, அஷ்டமஸ்தானமே உங்க ராசி தான். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில விருச்சக ராசிக்காரங்க மாதிரி ஒருத்தவங்க உதவி செய்யறதுக்கு வேணுங்கிற மனநிலை உங்களை சுத்தி உள்ள ஒவ்வொரு நண்பர்கள் கிட்டையும் ஒவ்வொரு உறவினர்கள் கிட்டையும் நிச்சயம் இருக்கும். நிறைய எதிர்பார்ப்பாங்க உங்ககிட்ட. அப்படி உங்ககிட்ட எதிர்பார்த்தும் உங்களுக்கு பெருசா எதுவும் நல்லது நடக்கல, உங்களுக்கு பெருசா அவங்களால ஹெல்ப் இருக்காது. உங்க சிந்தனைகள் லாபகரமா நடக்கணும். ஒரு எதிர்பார்ப்புகளை எழுபது சதவீதமான நியாயமான கோரிக்கைகள் நடக்கணும். மனசுல இருக்கக்கூடிய சில எண்ணங்கள், ஏன்னா இந்த சனி பகவான் சுகஸ்தானத்துல இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு மூன்று விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். முதல் விஷயம் என்னன்னா, வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கான அமைப்புகளும் சரி, வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளும் சரி, ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்துக்கான யோகங்களும் சரி, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கும் சரி, வாழ்க்கையில் காதல் மலர்வதற்கும் சரி, லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கும்போதுதான் ஞானம்ங்கிற ஒன்று கிடைக்கும், இறை நம்பிக்கை பிறக்கும், இறைவன் மீது வெறுப்புள்ளவர்களுக்கும் அதிசயம் நடக்கக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னமும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, மனசுல தோன்றிய பல எண்ணங்களையும் பல சிந்தனைகளையும் புதைக்குழியா புதைச்சிட்டு அடுத்தவங்க கிட்ட அடியே படலை, காயமே படலை, நான் உங்களுக்காக மட்டுமே வாழறேன்னு சொல்ற ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் முதுகுல கத்திய குத்துற உறவினர்களும் உடன் பிறந்தவர்களும் நண்பர்களுமே அதிகம்ங்கிறது தான் உண்மை. காரியம் சாதிச்சுக்கிறதுக்கு உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சிருவாங்க. பந்தியில ஊறுகாய் மாதிரி உங்களை முன்னாடி வைப்பாங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை தொடவே மாட்டாங்க. அலட்சியம் உங்களை சுற்றி அதிகம், அவமானம் உங்களை சுற்றி அதிகம், அசிங்கங்கள் உங்களை சுற்றி அதிகம். வாழ்க்கையில் தனி ஒரு நபரா நீங்க போராடிய வாழ்க்கை அதிகம். ஒரு குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்னா அது விருச்சக ராசியா தான் இருப்பாங்க. பேலன்ஸ்டு பர்சனா இருப்பாங்க. சொந்தக்காரிலிருந்து உறவினர்களிலிருந்து எல்லாருக்கும் ஒரு காமனான பர்சன், எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா அது விருச்சக ராசிக்காரங்களா தான் இருக்க முடியும். மகா பெரியவராக இருக்கட்டும், இன்னும் சில அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், ஆன்மீகத்தில் இருக்கும் சில சொற்பொழிவாளர்களாக இருக்கட்டும், வாழ்க்கையில கை நீட்டி காட்டக்கூடிய உயர்ந்த மனிதர்கள் சிலரும் இல்லை பலரும் இல்லை. விருச்சக ராசியில அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு சோதனையான காலகட்டம் நிறையவே வந்துட்டு போயிருக்கு. ஒரு வருஷத்துல பல துயரங்கள் பல சோதனைகளை சந்திச்சிருக்கீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
மேஷம் மற்றும் மிதுனத்தை நீங்க முடிஞ்ச வரைக்கும் திருமணம் செய்யாதீங்க, பார்ட்னர்ஷிப்லையும் வைக்காதீங்க, யோசிச்சு செயல்படுங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸாக்டான வார்த்தை, எக்ஸாக்டான ஒரு விஷயம் நீங்க விட்டு கொடுத்து போகாம உங்க மனசுல தோன்றதை வெளியில சொல்லுங்க. நீங்க நிறைய நல்ல விஷயங்கள் செய்யறீங்க, நிறைய பரிகாரங்கள் பண்றீங்க, உங்க ஜாதகப்படி கூட எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம், தசாபுத்தி நல்லா இருந்திருக்கலாம், நிறைய கோவில் போயும் நிறைய பரிகாரங்கள் பண்ணியும் எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவே மாட்டேங்குதுங்கிற கேள்வி நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், சனி சண்டால தோஷம், இருதார தோஷம், இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்கலாம். இதுல எந்த தோஷமா இருந்தாலும் அந்த தோஷத்துக்கு நீங்க பரிகாரம் கூட பண்ணியிருக்கலாம். ஆனா பிரச்சனை மட்டும் ஏன் தீரவே மாட்டேங்குதுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கணும். கர்மாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. உங்க தாய் தந்தையுடைய கர்மாக்கள் உங்களை தாக்கலாம். அதாவது உங்க தாய் தந்தை அவங்க தாய் தந்தைக்கு ப்ராப்பரா திதியோ தர்ப்பணமோ கொடுக்காம இருக்கலாம். அவங்க தாய் தந்தையர் அவங்க சரியா கவனிச்சுக்காம இருந்திருக்கலாம். அந்த கர்மா உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்க முன்ஜென்மத்துல பண்ண கெட்ட கர்மாக்களும் உங்களை இந்த காலகட்டத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுடைய முன்ஜென்ம கர்மாவும் கழியணும். இன்னொன்னு, இப்ப கரண்ட்ல நீங்க பண்ற விஷயங்கள், அதாவது உங்க பேரண்ட்ஸை, உங்க தாய் தந்தைய நீங்க ப்ராப்பரா கவனிச்சுக்காம இருக்கலாம், அல்லது குலதெய்வ கோவிலுக்கு ப்ராப்பரா போகாம இருக்கலாம், குலதெய்வத்தை வணங்காம கண்டுக்காம இருக்கலாம், அல்லது அடுத்தவங்களை பத்தி நீங்க தப்பா பேசுறதும் கர்மா தான். உதாரணத்துக்கு அடுத்தவங்க ஒரு விஷயத்த நல்லதா கூட சொல்லியிருக்கலாம், உங்களுடைய பர்சனல் யூஸ்க்காக நீங்க நல்லவங்களா காமிச்சிக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது, இல்ல அடுத்தவங்க சொன்ன விஷயத்த தப்பா மத்தவங்க கிட்ட சொல்றது, இதுவும் ஒரு கர்மா தான். இந்த மாதிரி எந்த கர்மாவா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில, அதே மாதிரி உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில நிச்சயமா தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கர்மாவை நீங்க தீர்த்தீங்கன்னா மட்டும்தான், முன்ஜென்ம கர்மாவா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கும் கர்மாவா இருந்தாலும் சரி, அல்லது உங்க தாய் தந்தை மூலமா உங்களுக்கு வந்த கர்மாவா இருந்தாலும் சரி, எந்த கர்மாவை தீர்க்கிறதா இருந்தாலும் இந்த விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க உங்க ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதுல என்ன லக்னம்ங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க மேஷம் அல்லது விருச்சக லக்னமா இருந்தா செவ்வாய்க்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்க ரிஷபம் அல்லது துலாம் லக்னமா இருந்தா வெள்ளிக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மிதுனம் அல்லது கன்னி லக்னமா இருந்தா புதன்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. கடக லக்னமா இருந்தா திங்கட்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சிம்ம லக்னமா இருந்தா ஞாயிற்றுக்கிழமை தினத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தனுசு அல்லது மீன லக்னமா இருந்தா வியாழக்கிழமை தினத்தையும், அதே மாதிரி மகரம் அல்லது கும்ப லக்னமா இருந்தா சனிக்கிழமை தினத்தையும் தேர்ந்தெடுத்து குரு வழிபாடு பண்ணுங்க. குருங்கிறது குரு பகவான் தட்சணாமூர்த்தியா இருக்கலாம், குரு பகவானா இருக்கலாம், அல்லது ராகவேந்திரர், சாய்பாபா, ஜீவசமாதி, சித்தர் வழிபாடு எது வேணாலும் பண்ணலாம். நீங்க குருவா நினைச்சு குருஸ்தானத்துல வச்சு யாரை பார்க்குறீங்களோ அவங்க வழிபாடு பண்ணலாம். இது வந்து தொடர்ச்சியா உங்க லக்னத்துக்குரிய தினத்துல, உதாரணத்துக்கு நீங்க மேஷ லக்னமா இருந்தா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குரு வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி உங்க லக்னத்துக்கு ஏத்த மாதிரி குரு வழிபாடும் கூடவே உங்க பேரண்ட்ஸோட உங்க மொத்த குடும்பத்தோட சேர்ந்து குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் இந்த தினத்துல சேர்த்து நீங்க செய்யும் போது எப்படிப்பட்ட கர்மாவா இருந்தாலும் நிச்சயம் குறையும். உங்க கர்மா குறைந்தாலே உங்க பிரச்சனைகளுக்கு நிச்சயமா தீர்வு கிடைக்கும். இது அவசியம் ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.